கிளி ஒன்ன தேடுதே. ஆறு மாசம் ஒரு வருஷம்.
சாப்பாட்டை வேஸ்ட் செய்வது, சாப்பாட்டை வீணடிப்பது, இல்லை சா சாப்பாட்டை அது கொட்டுவது, இதை மாதிரி பண்ணுறப்போ என்ன பெரிய ஆச்சரியத்தக்க விஷயம் என்னவா, அதாவது இந்தியா ஃபுல்லாக வந்து அறுபத்தி எட்டு புள்ளி எட்டு மில்லியன் டன்னஸ் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து சமைத்து அல்லது தயார் செய்து சாப்பிடாமலே வேஸ்ட் ஆகிட்டு இருக்கு. என்ன கணக்கு பண்ணி பாருங்க, அறுபத்தி எட்டு புள்ளி எட்டு மில்லியன் என்பது என்னன்னா கிட்டத்தட்ட வந்து சாதாரணமாக ஒரு பத்து லட்சம் பேருக்கு வந்து அட்டை செஞ்சில் சாப்பிட்ற மாதிரி ஒரு சூழ்நிலைங்க. அதை விட என்னாச்சுன்னா டோட்டல் உலகத்திலே வேஸ்ட் பண்ணுறாங்கல்ல, உணவுப் பொருட்கள் வேஸ்ட் பண்ணுறாங்கல்ல, அதில் ஏழு சதவீதம் இந்தியாவில் செலவு அதை வேஸ்ட் பண்ணப்படலாம். இதை விட என்னாச்சுன்னா உலக நாடுகளை ஒப்பிடும் பொழுது இந்த உணவுப் பொருட்களை வேஸ்ட்டாக வீணடிக்கிறதுல யாருக்கும் பயனில்லாமல், ஒன்று அதை வந்து ஒரு ப்ராசஸ் பண்ணக்கூடிய, இப்போ உதாரணம் நைட்டு சாப்பாடு மிச்சப்பட்டு போச்சுன்னு வச்சுங்க, என்ன செய்வாங்க, புத்திசாலி பெண்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல, மற்றவங்களாம் அறிவாளி இல்லைன்னு சொல்ல வரல, நைட்டு மிச்சப்பட்டு போச்சுன்னா ஒன்று தண்ணி ஊற்றி பழைய சாதம் ஆக்குறது ஒரு நிலைப்பாடு. இன்னொரு மேட்ரு என்னென்னா, சரி வீட்டில் யூஸ்ஃபுல்ஸு சரியாக கோல்டு முடியும்னு என்ன செய்கிறாங்கன்னா அதை சாப்பாடு ஃப்ரைட் ரைஸாக மாற்றிடுவாங்க. என்ன செய்யறது, இந்த முள்ளங்கி அல்லது வேறு எது முட்டைகோசு காலிஃப்ளவர்லாம் போட்டுக்கிட்டு அது இன்னொரு டேஸ்ட்ஃபுல் மெட்டீரியலாக ஆக்கி விட்ருவாங்க. இது ஒரு மேட்ரு. இப்போ வடையெல்லாம் போட்டு வடைக்கறி ஆகிடுது, இட்லியை பிடிச்சி உப்புமா ஆகிடுது. இதை மாதிரி சில செய்யும் பொழுது conversion of food to the ஈட்டபுளாக மாற்றிக்கிறாங்க. இது ஒரு மேட்ரு. இதில் என்னாச்சுன்னா seventy percent of the household வந்து பண்ணும் பொழுது வீட்டில் செய்யக்கூடியது வந்து வீணாக போகலாம். இப்படி செய்யும்போது ஒவ்வொரு மனிதனும் சுமார் ஐம்பத்தஞ்சு கிலோ ஒரு வருஷத்துல வேஸ்ட் பண்ணுறாங்க. ஏங்க வேஸ்ட் பண்ணுறாங்க? இப்போ நான் வெஜிடேரியன்காரவங்களுக்கு சில பேருக்கு வெஜிடேரியன் வெஜிடேரியன்காரவங்களுக்கு நான் வெஜிடேரியன் பொருளை ச அதை சமைத்தாலே ஒரு அவர்களுக்கு ஒரு வாமிட்டிங் சென்சேஷனுக்கு அதை விட்டுருங்க, அது உள்ளே போக வேண்டாம். ரெண்டாவது, சமைக்கக்கூடிய மனிதர்கள் இருக்காங்கல்ல, என் மாமியார் சமைச்சா நான் சாப்பிட மாட்டேன், உங்கள் அம்மா சமைச்சா நான் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறது, அல்லது உன் தங்கச்சி சமைச்சா சாப்பிட மாட்டேங்கிறது. அப்புறம் மாமியார்காரவங்களும் என்ன செய்யணும், உன் பொண்டாட்டி சமைச்சா நான் சாப்பிட மாட்டேன்டா, நான் ஆக்கினா சாப்பிட மாட்டேன்டா அப்படின்னு ஒரு பிடிவாதம். இது ஒரு மேட்ரு. யூஎன் ரிப்போர்ட் என்ன சொல்றதுன்னா நூற்றி தொண்ணூறு மில்லியன் இந்தியர்கள், நூற்றி தொண்ணூறுனா ஒரு மில்லியனுக்கு என்பது ஒரு சாதாரண தெரியும் பத்து லட்சம் என்பது கேள்வி. அது போல் வேர்ல்டு ஃபுல்லாக இந்தியன் என்பது நூற்றி தொண்ணூறு மில்லியன் மக்கள் அது வந்து உணவு வந்து தேவையான உணவு கிடைக்காம, பட்டினி என்பது தமிழ்நாட்டை பொறுத்தவரை இல்லை. ஏன்னா இலவச அரிசி அப்புறம் அந்தியோதயா இதெல்லாம் செய்யும்போது அது பசி என்பது தமிழ்நாட்டில் இல்லை என்பது இன்னொரு மேட்டு. ஏன்னா ஜெயலலிதா மாட்ட கேட்ட வறுமை கோட்டு கீழே சாப்பாட்டுக்கு வழியில்லாத வறுமை கோட்டு சொல்லி நம்மளே கொடுக்குறோம் என்ன அது ரேஷன் அரிசி கொடுக்குறாங்க. நிறைய பேர் ரேஷன் அரிசி கொடுத்தாக்கா அது வந்து வேலைக்காரங்களை கொடுத்துறோம், நாய்க்கு ஆக்கி போகிறோம், இது மாதிரி வேலைகள்லாம் செய்து கொண்டிருக்கிறாங்க. அது நம்ம உள்ளே போக வேணாம். அது சமைக்காமலே வீணாக போயிடும். ரேஷன் அரிசியே கிட்டத்தட்ட ஐநூறு ஐநூற்றி எண்பது மெட்ரிக் டன் ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கு. அது வந்து வாங்காததுனால அது மாதிரி போயிட்டு இருக்கு. அப்புறம் ரேஷன் கடையில் விற்றுக்குவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன செய்வாங்கன்னா, என்ன சார் கையெழுத்து போடுங்க சார், இல்லை ரேகை வைங்க சார் அப்படின்னு போட்டு வரும். அப்புறம் உடனே வரும், இதில் உங்களுக்கு அரிசி இவ்வளோ எடுக்கப்பட்டு விட்டது, இதை இதை புகார்னா சொல்லி அவங்க போய் சொல்லுவாங்க. அது என்ன செய்வாங்கன்னா அது ஒரு நாலு ரூபா கணக்கு பண்ணி கொடுத்துட்றாங்க. அது எல்லாத்தையும் வாங்கி இப்போ இருக்கக்கூடிய மாவெல்லாம் வந்து அது பாக்கெட்டில் போட்டு தான் அந்த வந்து அந்த லேபிள் ஓட்டினா தான் பண்ணுறான்னு சொல்கிறாங்கல்ல. நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்து பச்சை அரிசி புழுங்கரிசி கொடுக்குறாங்க, வாங்கிட்டு வந்து மாவு அரைக்கலாம். அது என்னமோ மகளிர் வந்து அப்படி பண்ணுறாங்க. இது என்னன்னா நாலு ரூபாயா போய் அங்கே அரைச்சி வருது, பாக்கெட்டில் வருது. எல்லா இடத்துலையும் பார்த்தா தெரியும், எல்லா ரேஷன் கடையிலும் சரி, உள்ளே போக வேணாம். இது என்னாச்சுன்னா சில பேர் லைஃப் ஸ்டைல் அது எனக்கு அது பிடிக்காது. கருவேப்பிலை கொத்தமல்லி இதை சேர்த்து சாப்பிட்டா அதை எடுத்து வச்சுட்டு சாப்பிட்றது ரொம்ப ஒரு ஃபேஷனாக பண்ணிட்டு இருக்காங்க. அது வேணாமே. அது எல்லாமே உணவுக்கு தேவையானது. எக்ஸ்ட்ராக்ட் இறங்குறது போகிற சக்கப்பட்டுமல்ல அதை மென்று சாப்பிட்டா நல்லா பண்ணிடலாம். இது ஒரு பக்கம். இது என்னன்னா ஃபேஷன் சொல்கிறோம்ல. அப்புறம் இன்னொரு என்னென்னா, யாரையும் எங்கேயும் நம்ம ச சமைக்க வரான்னு வச்சியா நம்ம வந்து இஷ்டம் இல்லாமல் போகக்கூடாது. போகிற இடத்துல நிறைய இன்னொரு என்னென்னா நிறைய பஃபே சிஸ்டம் வந்துருச்சு. இப்போ கல்யாணம் இதில் பண்ணும்பொழுது அவங்கள கடமை பத்து பேர் போட்டுதான்னு வச்சு ரெண்டு ரெண்டு மெட்டீரியல் இருபது மெட்டீரியல் வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. சில பேர் டயபெட்டிக் இருப்பாங்க, அப்போ கேட்டு வைக்கலாம். அல்லது என்ன செய்யணும், பஃபே சிஸ்டம்னு வந்துருச்சு. பஃபே சிஸ்டம் என்பது சீப் அண்ட் பெஸ்ட்டு, என்ன தேவையோ போய் எடுத்து வரிசையாக. நிறைய பத்திரிகையாளர் கூட்டத்தெல்லாம் பார்த்தோம்னா வரிசையாக நண்பர்கள் வந்து அப்படி வரிசையாக எடுத்து போயிட்டே இருப்பாங்க. என்ன தேவையோ பிடிச்சி சாப்பிட போக வேண்டியதானே. இப்போ சினிமாவிலும் போனால் ஐம்பது வகையான டிஃபனு, ஐம்பது வகையான தொட்டுக்க இருக்கும். அது யாருக்கு என்ன தேவை? இப்போ மட்டன் சிக்கன்னா எவ்வளோ சிக்கன் சாப்பிட முடியும்? அதனால வந்து பஃபே சிஸ்டம்னு ஒன்று வந்து வரும்பொழுது வீடுகள்லேயே இப்படி பண்ணலாம், மொத்தத்தில் தூக்கி வச்சு செய்யலாம். அது செய்யும் பொழுது வேஸ்டேஜ் இதாக போடும். அது நம்மளே சொல்லியிருக்கோம், தாயாருக்கு சாப்பாடு போடாத, பெற்றோருக்கு போடாதன்னு வச்சுக்கோங்க. எதுக்கு வச்சுட்டு தேவையான எடுத்துக்கப்பாங்கிறது தான். அதுக்கு தேவை தான் போடாதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். அதனால் இந்த மேட்ரிகள் பண்ணுறாங்க. அப்புறம் இன்னொரு இது என்னன்னாக்கா, நிறைய நிறைய ஒரு பொருள் வாங்கிட்டு வந்துடுறோம், பழம் வாங்கிட்டு வந்துடுறோம், நிறைய இந்த ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வந்துடுறோம், சாப்பிடலாம், தொட்டு எடுத்து எடுத்து வச்சு சாப்பிடலாம். அதை கையெல்லாம் போட்டு வச்சிருந்து ஒரு நாளைக்கு யாருன்னா ஒரு ஏழைப்பாளை பக்கத்தில் ஒரு வாட்ச்மேன் இல்லை ஒரு ஏழைப்பாளைகள் தூக்கி கொடுத்து விடா ஃபுல்லாக சாப்பிடலாம். அதை விட்டு இவங்க என்ன செய்யறதா, அது வீணாக போய் தான் கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு மனோநிலை, அது ஒரு சேடிஸ் மனோநிலையா நல்லா கொடுக்கணும். அந்த பாத்திரம்லாம் இருக்கிற வேலைக்காரன் வரப்போ அது தூக்கி இதை தூக்கி போட்டுருவாங்க, அந்த பாத்திரம் தண்ணியில் தூக்கி போட்டுருவாங்க அந்த இதோட, ஏன்னா அவன் தொட்டுறக்கூடாதா சாப்பிடக்கூடாதான். இது ஒரு இன்னொரு அது மடி என்ற பேரில் அவங்களே பண்ணும்போது ஃபுட்டு வேஸ்ட்டு தானே. அப்படி இல்லையே, ஒரு கிலோ அரிசி ஒரு கிலோ அரிசி உற்பத்தி பண்ணுவதற்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுது தெரியுங்களா?
ஆயிரத்தி ஐம்பது லிட்டர் தண்ணி தேவைப்படுது. இது போல ஒரு ஒரு காய் பழங்கள் எல்லாம் பண்ணும்பொழுது ஆகி கொண்டு இதை வந்து குறைஞ்சபட்சம் சமைக்கிறவர்களுக்கு இப்போ சமைச்சு வச்சா சாப்பிடணும், அப்போதான் அதுக்கு ஒரு மரியாதை. நான் சாப்பிடவே மாட்டேன்னா அவர்களை அவமதிப்பது போல் ஒரு இது. இப்போ வீட்டில் ஒரு பொருள் வாங்கிட்டு வரோம், அதை உடனே எடுத்து பயன்படுத்தணும். அது அப்படியே கிடக்கும், பதினஞ்சு நாள் கிடக்கும். அப்புறம் அழுகி மாங்காய் பழமாக வந்தால் மாம்பழமாக, மாங்காயை வாங்கிட்டு வந்தால் மாம்பழமாக போய் அதை அப்படியே சாப்பிட்டுடலாம். பாவக்காய் வாங்கிட்டு வந்தால் இப்போ கிடக்கும், பதினஞ்சு நாள் கிடக்கும். பதினாறாம் நாள் பாவை பழம். முருங்கை வாங்கிட்டு வரோம், அது நார் தோலாக போய் போயிட்டு. இதெல்லாம் ஃபுட் மெட்டீரியல் வேஸ்ட்டு. இப்படி போகிறப்ப எவ்வளோ ஆகுது? அறுபத்தி எட்டு புள்ளி எட்டு மில்லியன் ஒரு கிலோவுக்கு இந்தியாவில் மட்டும் ஆகலாம். நம்ம அதற்கு ஒரு காரணமாக இருந்துடக்கூடாதுல்ல. இந்த பச்சை பிள்ளை ஒன்று கேட்டுச்சா அவங்க அம்மா கிட்ட, இந்த மாதிரி காந்தி படத்தை வச்சு காந்தி யார் தெரியுமா அப்படின்னு கேட்டோன்னா ப அதுவும் நோக்கத்து கேட்டிருக்கு. ஆ ஆமாம்மா, இப்போ காந்தி ஏன் தலையில் முடியல மொட்டையாக இருக்கிறாரு காந்தி தாத்தா அப்படின்னோடனே இந்த அம்மா என்ன சொல்லியிருக்கா ஏதுன்ட்டு, அந்த பொய் சொல்லக்கூடாது, உண்மையாக இருக்க வேண்டும், நேர்மையாக இருக்கணும், அப்படி இருந்தால் முடி இருக்காது கொட்டுன்னு சொன்னாங்க. அப்போ அப்பாவுக்கும் உங்களுக்கும் நிறைய முடி இருக்கே அப்படின்னு கேட்டுச்சா. ஒய்ஃப் ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. என்ன செய்யுது?
கிளி ஒன்ன தேடுதே. ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆவரம்பூ மேனி வாடுதே.